வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். உங்கள் வீட்டில் யாராவது திடீர்னு உங்ககிட்ட பேசுகிறத நிறுத்திட்டாங்களா? அப்போ உங்களுக்கு என்ன தோணும்? என்னடா இது, வீட்டில் வைஃபை மாதிரி சிக்னல் போச்சான்னு? இல்லை, எனக்கு எதுவும் தெரியலையா, நான் என்ன பண்ணேன்? இன்னைக்கான கதை இந்த மௌனத்தை பற்றி தான். ஆனால் எல்லா மௌனமும் ஒரே மாதிரியானதா? இல்லை. சில மௌனம் அமைதியானது, சில மௌனம் புயல் மாதிரி, சில மௌனம் நிம்மதியானது, சில மௌனம் கூக்குரலானது. இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு 20 வருடம் கல்யாணமான ராதா மற்றும் கார்த்திக்கோட கதைக்குள்ளே போகலாம். தயாராக இருக்கீங்களா? முதல்ல நம்ம கேரக்டர்களில் பார்த்துடலாம். இவங்க தான் ராதா. 42 வயசாகுது, 2 பிள்ளைங்களோட அம்மா, வீட்டில் இருக்கிற நல்ல மனைவி. இல்லை இல்லை, மாற்றிக்கிறேன், வீட்டில் இருக்கிற ஒரு பெண். ஏன்னா நல்ல மனைவி அப்படின்னு யாரு சர்டிஃபிகேட் கொடுக்கறது? நம்மளா? கிடையவே கிடையாது. ராதாவுக்கு பெயிண்டிங்கில் ரொம்பவே ஆர்வம். பழைய பாடல்களை கேட்க பிடிக்கும். காலையில் ஜன்னல் வழியாக வர்ற காற்றை ரொம்பவே ரசித்து சுவாசிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன சின்ன சந்தோஷங்களில் வாழ்கிற ஒரு பெண் தான் ராதா. இப்போது கார்த்திக் 44 வயசாகுது. ஒரு ஐடி கம்பெனியில் சீனியர் மேனேஜராக இருக்கிறாரு. நல்லா சம்பாதிக்கிறாரு, ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கிறாரு. அதாவது எல்ஐசி பாலிசி, பிள்ளைங்களோட ஃபீஸு, இஎம்ஐ எல்லாமே டைமுக்கு கட்டுறாரு. ஆனால் அந்த பெண்ணோட கனவுகள், ஆசைகள், உணர்வுகள் அதுக்கெல்லாம் டைம் கிடையாது. இப்போது கதைக்குள்ளே போகலாம். ராதாவுக்கும் கார்த்திக்குக்கும் திருமணமாகி 20 வருஷங்கள் ஆகுது. 2 பிள்ளைங்க இருக்கிறாங்க. பையன் இன்ஜினியரிங் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இன்னொரு பொண்ணு மெடிக்கல் முடிச்சுட்டு இன்டர்ன்ஷிப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்ல வீடு, காரு, வருஷத்துக்கு 2 தடவை வெளியூர் ட்ரிப்புன்னு ஹாப்பியாக இருக்கிறாங்க. சோசியல் மீடியாவில் பார்த்தா பக்கா பர்ஃபெக்ட் ஃபேமிலி கோல்ஸ் அச்சீவர்ஸாக இருக்கிறாங்க. ஆனால் கடந்த 6 மாதமாக ராதா கார்த்திகை கிட்ட பேசுகிறதையே நிறுத்தியிருந்தாங்க. அப்படின்னா முழுசாக இல்லை, வீட்டு விஷயங்களுக்காக பேசுவாங்க. மளிகை சாமான் முடிஞ்சிருச்சுன்னு, பிள்ளைங்களோட ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லுவாங்க, வீட்டில் பைப்பில் தண்ணி லீக் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. அவ்வளவுதான், மனசு நிறைஞ்ச பேச்சு கிடையாது. காலையில் காஃபி போடுவாங்க, ஆனால் கார்த்திகை கண்ணால் கூட பார்க்க மாட்டாங்க. மதியானம் சாப்பாடு ரெடி பண்ணுவாங்க, ஆனால் சேர்ந்து சாப்பிட மாட்டாங்க. இரவு படுக்கையில் இருப்பாங்க, ஆனால் மறுபுறம் திரும்பி தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. கார்த்திக்குக்கு ஒன்றுமே புரியலை, என்னடா நடக்குது இங்கே அப்படின்ட்டு. முதல்ல நினச்சாங்க வயசு காரணமாக மூட் ஸ்விங்காக இருக்குமோ அப்படின்ட்டு, மெனோபாஸ் எஃபெக்டா. அப்புறம்தான் யோசிச்சாங்க, இல்லை இல்லை, அவ்வளோ வயசு ஒன்றும் ஆகலையே அப்படின்னுட்டு. அடுத்து காலண்டர் எடுத்து வேற ஒரு டிடெக்டிவ் மாதிரி பார்க்க ஆரம்பித்தார் கார்த்திக்கு. ஜனவரியில் பர்த்டேவும் இல்லை, ஃபெப்ரவரியில் ஆனிவர்சரியும் இல்லை, மார்ச்சில் வேலண்டைன்ஸ் டே, ஓ அது பிப்ரவரியில் தானே வருது அப்படின்னுட்டு. ஏப்ரலில் தமிழ் புத்தாண்டு மறந்துட்டேனா, இல்லையே விசு கொண்டாடணுமே அப்படின்னு யோசிக்கிறாரு. மே மாதம் அம்மா டே, அதுக்கும் விஷ் பண்ணனே அப்படின்னு யோசிக்கிறாரு. என்னடா இது சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் மாதிரி ஆகிடுச்சே அப்படின்னுட்டு கார்த்திக் முடிவு பண்ணாரு. இந்த மௌனத்தோட மிஸ்ட்ரியை கண்டுபிடிச்சே தீருவேன் அப்படின்னு. கார்த்திக் நேராக பையன்கிட்ட போய், டேய் அம்மா எதுவும் சொன்னாலா, நான் என்ன தப்பு பண்ணேன்னு தெரியலையேப்பா, ஆனால் அம்மா ரொம்ப அழுத மாதிரி இருக்கு, கண்ணெல்லாம் ரெட்டாக இருந்துச்சுன்னு பையன் பதில் சொல்கிறான். என்ன அழுதாளா? இதுதான் கார்த்திக்கு பெரிய ஷாக்காக இருந்துச்சு. 20 வருஷமாக கூட இருந்தும் அவள் எப்போ அழறான்னு கூட தெரியலையே அப்படின்னுட்டு. சரி அட்டம்ப்ட் 1 ட்ரை பண்ணி பார்ப்போன்னு கார்த்திக் நினச்சாரு. ஓகே, உணவே மருந்து, சமாதானமும் அதில் தான் இருக்குதுன்னு ராதாவுக்கு ரொம்ப பிடிச்ச பன்னீர் பட்டர் மசாலாவாக ஆர்டர் பண்ணுறாரு. ராதா பார்த்தாங்க, நல்லா சாப்பிட்டாங்க, ஆனால் ஒரு thanks கூட சொல்லலை. ஸோ அட்டம்ப்ட் 1 ஃபெயில் ஆகிடுச்சு. அடுத்தது அட்டம்ப்ட் 2 ட்ரை பண்ணுறாரு. சரி வீட்டு வேலை பண்ணுனா ஹாப்பி ஆவாங்க அப்படின்னுட்டு அடுத்த நாள் கார்த்திக்கு யூடியூப்பை பார்த்து பார்த்து பாத்ரூம் க்ளீன் பண்ணுறாரு. ஹாஸ்டல் லைஃப்பில் இத்தனை வேலையை பண்ணியிருந்தா இப்போ ரொம்ப ஈஸியாக இருந்திருக்குமே அப்படின்னு நினைக்கிறாரு. கிச்சனை துடைக்கிறாரு, துணியை துவைக்கிறாரு. துணி துவைக்கிறாருன்னா வாஷிங் மிஷினில் தான், ஆனால் ரொம்ப பெருமையாக உணர்றாரு கார்த்திக்கு. ராதா வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்க. ஆ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, எதையும் கவனிக்கவே இல்லை. ஸோ அட்டம்ப்ட் 2 ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அடுத்தது அட்டம்ப்ட் 3 ட்ரை பண்ணுறாரு. சரி மாடர்ன் ப்ராப்ளம்க்கு மாடர்ன் சொல்யூஷன் ஷாப்பிங் தான் அப்படின்னு கார்த்திக் ஒரு அழகான சேலையை வாங்கிக்கிட்டு வர்றாரு. இது போட்டால் இவங்க ஹாப்பியாக இருப்பாங்க அப்படின்னு ராதா கிட்ட சேலையை கொடுக்குறாரு. ராதாவும் சேலையை பார்த்தாங்க, மடித்து உள்ளார வச்சுட்டாங்க. Thanks அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த சேலையையா அவன் இன்னும் இதுவரையிலும் கட்டவே இல்லை ராதா. ஸோ அட்டம்ப்ட் 3 ஃபெயிலியர் ஆயிடுச்சு. கார்த்திக்கு இப்போ கோபம் வந்துடுச்சு. எனக்கு புரியலை, நீ என்ன வேணும்னு சொல்லு, சொல்கிறியா இல்லையா அப்படின்னு ராதா கிட்ட கேட்குறாங்க. ராதா திரும்பி கார்த்திக்கை கண்ணோட கண்ணா நேராக பார்த்தாங்க. அந்த பார்வையில் வலி இருந்துச்சு, ஏமாற்றம் இருந்துச்சு, நிறைய களைப்பு இருந்துச்சு. ஒன்றும் இல்லை, எல்லாம் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்கு போயிட்டாங்க. கார்த்திக்கு இப்போ புரிஞ்சிச்சு, எல்லாம் சரிதான் அப்படின்னா எதுவுமே சரியில்லை அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு புரிஞ்சிச்சு கார்த்திக்குக்கு. அன்னைக்கு ராத்திரி கார்த்திக்குக்கு தூக்கமே வரல. படுக்கையில் படுத்துக்கிட்டு பார்த்தாங்க. ராதா மறுபுறம் திரும்பி தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. இல்லை, தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க மூச்சு விடுற ரிதமே வேற மாதிரி இருந்துச்சு. அவங்க முழிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு அவனுக்கு தெரியும். அப்போதான் கார்த்திக் கடந்த 20 வருஷங்களில் ஒரு மூவி மாதிரி பார்க்க ஆரம்பிச்சாங்க.
5 வருஷத்துக்கு முன்னாடி ராதா ரொம்ப ஆவலோட கார்த்திகை கிட்ட, கார்த்திக் எனக்கு ஒரு ஆசை, பெயிண்டிங் கற்றுக்கணும்னு, ஆன்லைன் கிளாஸ் இருக்கான், சேர்ந்துடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. கார்த்திக் உடனே, இந்த வயசுலையா, பிள்ளைங்க இருக்காங்க, வீடு இருக்கு, எப்போ பண்ணுவ, நம்ம போக போக பண்ணிக்கலாம் அப்படின்னு பதில் சொல்கிறாரு. அவங்க அப்புறம் அந்த விஷயத்தை எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ 3 வருஷத்துக்கு முன்னாடி கார்த்திக், இந்த வீக்கெண்ட் நம்ம 2 பேரும் மட்டும் எங்காவது போகலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு ராதா கேட்குறாங்க. ஐயோ, இந்த மாதம் ஆஃபீஸில் ரொம்ப வேலை, அடுத்த மாதம் பார்த்துக்கலாம் அப்படின்னு கார்த்திக் பதில் சொல்கிறாரு. அடுத்த மாதமும் வரல, அடுத்த வருஷமும் வரல. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட ராதா கார்த்திக்கு கிட்ட, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும், ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கார்த்திக், சொல்லு சொல்லு. வெயிட் வெயிட் வெயிட், மேட்ச் ஆரம்பிச்சிருச்சு, கொஞ்ச நேரம் கழிச்சு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவங்க அன்னைக்கு என்ன பேச நினச்சாங்கன்னு கார்த்திக்கு இன்ன வரையிலும் தெரியாது. அவங்க மறுபடியும் அந்த விஷயத்தை எடுக்கவே இல்லை ராதா. நாம் இப்போ ஒரு முக்கியமான சைக்காலஜிக்கல் உண்மையை பார்க்கலாம். மௌனம் அப்படிங்கிறது 2 விதமாக இருக்குது. முதல் மௌனம் அமைதியான மௌனம். இதில் அன்பு இருக்கும், நல்ல புரிதல் இருக்கும், நிறைவு இருக்கும். ஒரு தாத்தாவும் பாட்டியும் சோஃபாவில் உட்காந்து டீ குடிக்கிறாங்க, வார்த்தைகளே இல்லாமல். ஆனால் கைகள் ஒன்றில் ஒன்று பிடிச்சிக்கிட்டு இருக்கு. இது அமைதியான மௌனம், இதில் நிம்மதி இருக்குது. ரெண்டாவது மௌனம் காயப்பட்ட மௌனம். இதில் அதிக வலி இருக்கும், ஏமாற்றம் இருக்கும், விட்டு கொடுத்த உணர்வு இருக்கும். இதுதான் மிகப்பெரிய ஆபத்தான மௌனம். இந்த மௌனம் கோபம் கிடையாது, சரணடைதல் தான் இதோட அர்த்தம். இந்த மௌனம் போர் கிடையாது, இதில் தோல்வியை ஒத்துக்கிறது தான் அர்த்தம். ராதாவோட மௌனம் எது? அவங்க பேசுறத நிறுத்தலை, அவங்க எதிர்பார்க்கறதையே நிறுத்தி இருந்தாங்க. நான் எவ்வளவுதான் சொன்னாலும் இவர் கேட்க போறதில்ல அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அதுதான் மிகப்பெரிய ஆபத்தே. கார்த்திக் படுக்கையில இருந்து எழுந்திருச்சு பால்கனிக்கு போனாரு. சிகரெட் பிடிக்க நினைச்சாரு. 10 வருஷமா பிடிக்காத சிகரெட், ஆனா பிடிக்கல. அப்படியே நின்றுக்கிட்டு இருந்தாரு. அப்போதான் கவனிச்சாரு, ராதா எப்போதும் அவனுக்கு பிடிச்ச அளவுல காஃபி போட்டிருக்கிறாங்க. 20 வருஷமா டேஸ்ட் மாறாம. கார்த்திக்குக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்க அவனுக்கு ஏதாவது மருந்து மறக்காம கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி கார்த்திக் வெளியூர் போனால் அவங்களோட பேக்கிங்கை அவங்களே பண்ணுவாங்க, எதுவுமே மிஸ் ஆகாமல். 20 வருஷமாக ராதா தொடர்ந்து அன்பை காட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் கார்த்திக் திரும்பியே பார்க்கவே இல்லை, அவங்களோட வார்த்தையை கேட்கவே இல்லை, அவங்களோட கனவுகளை முக்கியமாக நினைக்கவே இல்லை. கார்த்திக்கு அழுகையே வந்துச்சு. ஆனால் அழுத பாடு இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி சரி பண்ணுறதுன்னும் புரியல. அடுத்த நாள் காலையில் கார்த்திக் ஒரு காகிதத்தை எடுத்தாங்க. என்ன எழுதுறதுன்னே தெரியல, ஆனால் எழுத ஆரம்பித்தாங்க. ராதா, நேற்று ராத்திரி முழுக்க தூங்கலை, உன்னை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். உன்னோட மௌனம் இப்போ எனக்கு புரியுது. நீ எப்போ வேணும்னாலும் பேசிக்கிட்டு இருந்திருக்கலாம், கத்திக்கிட்டு இருந்திருக்கலாம், சண்டை போட்டுக்கிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் நீ அதையெல்லாம் பண்ணலை. நீ மௌனமாக இருந்த. அந்த மௌனம்தான் எனக்கு இப்போ புரியுது. நீ என்கிட்ட பேசுறத நிறுத்தலை, நீ என்கிட்ட எதிர்பார்க்கறதையே நிறுத்திட்ட. அதுதான் என்னை மிகவும் பயமுறுத்துது. நான் உன்னை கவனிக்க தவறிட்டேன், உன் வார்த்தைகளை கேட்க தவறிட்டேன், உன்னுடைய கனவுகளை முக்கியமாக நினைக்க தவறிட்டேன். நீ பெயிண்டிங் கற்றுக்கணும்னு சொன்னப்ப நான் உன்னை ஊக்குவிக்காம இந்த வயசுலையா அப்படின்னு சொன்னேன். நாம் ரெண்டு பேரும் எங்கேயாவது போகலாம்னு சொன்னப்ப நான் எப்பவும் வேலை வேலை அப்படின்னே சொல்லியிருந்தேன். நீ என்கிட்ட பேசணும்னு சொன்னப்ப நான் மேட்ச் முக்கியம்னு நினச்சேன். 20 வருஷமா நீ என்னை காப்பாற்றிக்கிட்டே இருந்த. ஆனால் நான் உன்னை காப்பாற்றவே இல்லை. மன்னிப்பு கேட்டு இந்த 20 வருஷங்களை திரும்ப எடுக்க முடியாது. ஆனால் இனி வரப்போகிற 20 வருஷங்களில் நான் வித்தியாசமாக இருப்பேன். உன்னுடைய கனவுகளில் முதல்ல வச்சு நினப்பேன். உன்னுடைய வார்த்தைகளில் கவனமாக கேட்பேன். உன்னோட மௌனத்தையும் புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவேன். உன்னோட மௌனத்தோட மொழி இப்போ எனக்கு இது புரியுது ராதா. இனி நான் கேட்குறேன், நீ பேசுவியா கார்த்திக் அப்படின்னு எழுதி கடிதத்தை டைனிங் டேபிளில் வச்சுட்டு ஆஃபீஸ்க்கு போயிட்டாரு கார்த்திக். ராதா டேபிளில் இருக்கிற கடிதத்தை பார்க்குறாங்க. முதல்ல படிக்கணுமா வேணாமான்னு தயங்குறாங்க. அப்புறம் எடுத்து படித்தாங்க. ஒவ்வொரு வரியையும் படிக்கும்போதும் அவங்களோட கண்ணில் இருந்து தண்ணி வடிஞ்சிச்சு. 20 வருஷமாக அடக்கி வச்சிருந்த உணர்வுகள் எல்லாம் வெளியில் வந்துச்சு. ராதா அழுதாங்க. நிறைய நேரம் அழுதாங்க. கோபத்துக்காக இல்லை, இப்போ கோபமே இல்லைன்னு சொல்லலாம். ஆறுதலுக்காகவும் நிம்மதிக்காகவும் அழுதாங்க. யாரோ ஒருத்தர் தன்னை இப்போ பார்க்குறாங்க, தன்கிட்ட கேட்குறாங்க, தன்னை பற்றி புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப ஆறுதலாக இருந்தது ராதாவுக்கு. அன்னைக்கு இரவு கார்த்திக்குக்கு வீட்டுக்கு வந்தப்ப டைனிங் டேபிளில் 2 பிளேட்டு சாப்பாடு வச்சுருந்தது. ராதா அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க, கார்த்திக்குக்காக காத்துக்கிட்டு. கார்த்திக் உட்காந்துருந்தாங்க. 2 பேரும் பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு இன்னும் வலிக்குது, உடனே சரியாகாதுன்னு ராதா சொல்கிறாங்க. எனக்கு தெரியும், நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கார்த்திக் சொல்கிறாரு. நான் இன்னும் பெயிண்டிங் கற்றுக்கணுன்னு நினைக்கிறேன். ஓகே, நாளைக்கே கிளாஸ் பார்க்கலான்னு கார்த்திக் சொல்கிறாரு. நம்ம 2 பேரும் மட்டும் எங்காவது போகலாமே அப்படின்னு சொல்கிறப்ப இந்த வீக்கெண்டே போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னைக்கு இரவு 20 வருஷங்களுக்கு அப்புறம் அவங்க மறுபடியும் பேச ஆரம்பித்தாங்க. 6 மாதம் கழித்து வீட்டில் ஒரு சின்ன கார்னர் ராதாவோட ஆர்ட் ஸ்டுடியோவாக இருந்துச்சு. கார்த்திக் சில சமயம் அவங்களுக்கு கம்பெனி கொடுக்க அங்கேயே உட்காந்துக்குவாங்க. ஒரு தடவை அவரும் ட்ரை பண்ணார் பெயிண்ட் பண்ணுறதுக்கு. மாங்காய் பெயிண்ட் பண்ணால் எல்லாரும் சொன்னாங்க, இது டொமேட்டோவாக இருக்கே அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் பெயிண்ட் பண்ணுறதையே நிறுத்திட்டு பார்க்கறத தொடர்ந்தார் கார்த்திக். வார இறுதியில் ரெண்டு பேரும் சின்ன சின்ன பயணங்கள் போகிறாங்க. பெரிய பெரிய ஹோட்டல் இல்லை, சின்ன சின்ன ஊர்கள், பெரிய செலவு இல்லை, சின்ன சின்ன அனுபவங்கள். ஆனால் அவங்க மனசு நிறைஞ்சிருந்துச்சு. இன்னைக்கு அவங்க இடையில இருக்கிற மௌனம் வேற மாதிரி இருந்தது. அமைதியானது, அன்பானது, நிறைவானதாக இருந்துச்சு. ஒரு மாலை வேளையில் அவங்க பால்கனியில் உட்காந்துருக்குறாங்க, பேச்சே இல்லாமல் கைகளை பிடிச்சிக்கிட்டு. இதுதான் அமைதியான மௌனம். நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கலாம்? முதல் பாடம், மௌனத்தை புரிஞ்சுக்கங்க. உறவுகளில் மௌனம் இருக்கும், ஆனால் எந்த மௌனம்னு புரிஞ்சுக்கிறது முக்கியம். அமைதியான மௌனமா, காயப்பட்ட மௌனமா? உங்களோட உறவுல எந்த மௌனம் இருக்குன்னு கண்டுபிடிச்சு சரி செய்யுங்க. இரண்டாவது பாடம், கேட்க கற்றுக்குங்க. பேசுறது மட்டும் போதாது, கேட்குறதும் முக்கியம். உங்கள் துணை, உங்கள் பெற்றோர், உங்கள் பிள்ளைங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க. அவங்க என்ன சொல்லலையான்னு கூட கவனித்து கேளுங்க. மூணாவது பாடம், எதிர்பார்ப்பு முக்கியம். ஒரு தடவை ஒருத்தர் எதிர்பார்க்கிறதையே நிறுத்திட்டாங்கன்னா அது மிகப்பெரிய ஆபத்தான அறிகுறி. அவங்க மேலே உங்கள் நம்பிக்கையை இழந்துட்டாங்கன்னு அர்த்தம். அந்த நிலைக்கு முன்னாடியே கவனித்து சரி பண்ணுங்க. நாலாவது பாடம், தாமதமானாலும் தவறில்லை. கார்த்திக் 20 வருஷங்களுக்கு அப்புறம்தான் புரிஞ்சுக்கிட்டாரு. தாமதமாக தான், ஆனால் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, மாறி இருந்தார். எப்போ புரியுதோ அப்போவே மாறுங்க. அதுக்கு தாமதம் ஒன்றும் இல்லை. நண்பர்களே, அன்பானவங்களோட மௌனத்தை கவனிங்க. அவங்கள வார்த்தைகளை மட்டும் இல்லை, மௌனத்தையும் கேளுங்க. ஏன்னா சில நேரங்களில் பேசாதது தான் பேசுகிறத விட அதிகம் சொல்லும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள், உடன் பிறந்தவங்கள், துணை இவங்களுக்கு இந்த கதையை ஷேர் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் அமைதியான மௌனம் நிறைய இருக்கட்டும். காயப்பட்ட மௌனம் மறையட்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.